அனைவருக்கும் Vinod Paramayogiயின் பணிவான வணக்கங்கள். நிறைய மதுக்கடைகள் வந்துடுச்சு. வந்ததுனால என்ன ஆகிடுதுன்னா, மாணவர்கள், பசங்க, சின்ன சின்ன குழந்தைகள், கொஞ்சம் வயசானவங்க, வேலையில் போகிறவங்க எல்லாருமே அது கூட பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மதுவோட பயணம். ஏன்னா ஒரு விஷயம் நிறைய ஒரு இடத்துல இருந்ததுன்னா அங்கே எல்லாருமே கூடுவாங்க இல்லையா? அதே போல் நிறைய கடைகள் வரவே, மதுக்கடைகள் வரவே நம்ம அது மேலே ஈடுபாடு அதிகமாக செலுத்தி நேரங்களை வந்து அது கூடயே நம்ம பயணம் பண்ணிட்டு வரோம். மனநிலையை மாற்றுங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய மனநிலையை சிறு வயதுலேருந்தே மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எனக்கு சிறு வயதுலேருந்தே படம் வரையுதல், அதாவது ஓவியம் வரைகிறது, சின்ன சின்ன கலைகள் செய்கிறது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அன்னைய காலகட்டத்துக்கு சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருந்தது. வாழ்க்கையில் அக்கா தங்கச்சிங்களை பயணம் பண்ணுறேன், அவங்களுக்கு திருமணம் பண்ணணும், கொஞ்சம் பொறுப்பாக ஒரு 12ஆம் வகுப்புக்கு அப்புறம் பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆரம்ப நிலையில் சென்ட்ரிங் வேலையில் ஆரம்பித்தோம். இன்றைக்கி நிறைய படித்தோம். படித்து அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணோம், கிடைக்கல அப்படின்றதுக்காக மனம் தளராமல் அடுத்து பயணம் பண்ணோம். இப்போ யோகாவில் அரசாங்கத்தில் குறுகிய வருமானத்தில் இருக்கோம். இருந்தாலும் அதை நிலையாக ஏற்றுக்கிட்டு என்னுடைய வளைவு வேலையும் நான் ஒழுங்காக செய்துட்டு வரேன். ஏதோ வருமானம் என்னுடைய குடும்பத்துக்கு போதிய வருமானம் கிடைக்குது. என்ன ஒன்றுனா, அத்தியாவசிய தேவைக்கான பணத்தை மீறி நம்ம செலவு பண்ணோம்னா தான் நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழல் வரும். அது எது அப்படின்னா, நான் ஒரு தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நான் கடன் வாங்கி படிக்க வைக்கணும். அதுக்காக நம்ம நிறைய செலவு செய்ய வேண்டியதாக வரும். அதுக்கு நம்ம கடன் வாங்க வேண்டியதாக வரும். ஸோ இதெல்லாம் தவிர்த்து நீங்கள் நிறைய செலவுகளை தவிர்த்து உடை, உணவு, இருக்க இடத்துக்கு மட்டும் நீங்கள் தேடுதல் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைப்பாட்டுக்கு போகலாம். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் சுகாதார நிலையம் வந்துருச்சு. உடல்நிலை சரியில்லைனா கூட நம்ம ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போய் காட்டிக்கலாம். நிறைய பணங்களை வந்து சம்பாதிக்கிற பணங்களை நல்ல உணவு, உடை, கொஞ்சம் சேமிப்பு, போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் நிறைய அஞ்சலகத்தில் நிறைய சேமிப்பு திட்டங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு குடும்பத்தை அழகாக கொண்டு வரலாம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகளை கெட்ட பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் கொண்டு போகாமல் இந்த மாதிரி முழிங்கில் ஆர்ட் இருக்குது, கொட்டாங்காட்சியில் ஆர்ட் இருக்குது, கிளேவில் களிமண்ணில் ஆர்ட் இருக்குது. இது மாதிரி ஏதாவது ஒரு ஆர்ட்டு அதை கலையை நீங்கள் அவங்களுக்கு கூட சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்க அது மேலே ஆர்வத்தை திணிச்சு அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்குவாங்க. பணம், அதாவது படித்ததுக்கான வருமானம் கிடைக்கல அப்படின்னாலும் ஏதோ ஒரு கைத்தொழிலுக்கு அவங்களுக்கு அது ஊன்றுதலாக இருக்கும். எனக்கு அது போல தான் வலையினால் எனக்கு ஓரளவுக்கு வருமானம் வருது. நான் என்ன பிரதிபலிக்கிறதுக்கு நான் ஒரு மூலையிலிருந்து என்னை தெளிவுபடுத்துறதுக்கு எனக்கு ஒரு அடையாளமாக எனக்கு அந்த வீச்சு வலை வழிகாட்டுது இல்லையா? ஸோ அதே மாதிரி நீங்களும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கலையை கற்றுக்கிட்டு உங்கள் குழந்தைக்கு சொல்லி கொடுத்து அவங்கள அதில் மேன்மைப்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறதுக்கான முயற்சியை கொண்டு போங்க. இந்த மாதிரி இந்த கூலிப்லாம் வைக்கிறாங்க குழந்தைங்க. ஸோ அதெல்லாம் தவிர்த்து வாழறதுக்கு பேரண்ட்லாம் வந்து நீங்கள் தெளிவுபடுத்துவீங்க, புரியும்னு நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்தி.